பெருக்க மரம். பெருக்க மரத்தை பப்பர புளி மரம் அப்படின்னும் சொல்லுவாங்க. மரங்களில் எத்தனையோ வகைகள் இருக்குங்க. ஆனால் எல்லா வகை மரங்களுமே மனித குலத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன் தந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். அதில் ரொம்ப ஒரு அரிதான ஒரு மரம் வந்து பெருக்க மரம். அதாவது ஆப்பிரிக்க மக்களினுடைய உயிர் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அரிய மரம் வந்து இந்த பெருக்க மரம். இந்த மரத்தினால தான் அந்த மக்களே உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, மடகாஸ்கர், அது பிறகு ஆஸ்திரேலியா, இந்த ரெண்டு இடத்துல உள்ள மக்களினுடைய உயிரில் உணர்வில் கலந்த ஒரு மரம் இந்த பெருக்க மரம். மரம் தரக்கூடிய பயன்கள் என்பது அதிகம், பலன்கள் என்பதும் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மரத்தை கல்பத்தரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மிக எளிதில் பறக்கக்கூடிய பஞ்சு மாதிரியாக இதை தரக்கூடிய அந்த பருத்தி மரத்தினுடைய வகை தான் இதுவும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஏரோப்ளேன் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பல்சான்னு சொல்லக்கூடிய அந்த ஏரோப்ளேன் மரத்தினுடைய ஒரு வகை தான் இதுவும். இப்படி இந்த மரம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மரம் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா இந்த மரத்தினுடைய அந்த சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு மீட்டர் அதனுடைய சுற்றளவு. அப்படின்னா அது எவ்வளோ பெரிய மரம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த மரத்தை வீடாக பயன்படுத்துகிறவங்க இருக்காங்க. இந்த மரத்தை வந்து ஒரு தேநீர் கடையாக பயன்படுத்துகிறவங்க இருக்காங்க. இந்த மரத்தை வந்து ஒரு பேருந்து நிறுத்தமாக பயன்படுத்துகிறாங்க. ஒரு பால் பண்ணையாக பயன்படுத்துகிறாங்க. இப்படி ஒரு பெரிய நீர்த்தேக்க தொட்டியை போல இதை பயன்படுத்துகிறார்கள். ஒரு லட்சத்து இருபதாயிரம் லிட்டர் தண்ணீரை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு பெரிய தண்ணீர் தொட்டியை போல இந்த மரம் இருக்கிறது. இந்த மரத்துல வந்து அதாவது வறட்சியை தாங்கி கொண்டு வளரக்கூடிய மரம் தான் இது. ஆனால் அதே நேரத்தில் மழைக்காலத்தில் நாற்பதாயிரம் லிட்டர்லேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் லிட்டர் வரைக்கும் தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மரத்துக்கு உண்டு. இந்த மரத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பல தேன் கூடுகள் நிறைய இருக்கும். அதுக்காக ஆணியிலேயே படி மாதிரி அமைக்கிறாங்க. அந்த தேன் கூட்டை போய் எடுப்பதற்கு ஆணியிலேயே படி போல அமைக்கிறார்கள். இந்த மரத்தை சுற்றி எப்போதுமே பார்த்தீங்கன்னா வௌவால்கள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அதனாலேயே இந்த மரத்தை பற்றிய சில மூட நம்பிக்கைகளும் பரவ ஆரம்பிச்சதுங்க. அதாவது இந்த மரம் வந்து தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கை வந்து ஏற்பட்டுச்சு. ஒரு கடவுளினுடைய சாபத்தால இப்படி தலைகீழ தொங்கிட்டு இருக்கு. ஏன்னா அது பார்க்கவே உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். அதை வந்து பாட்டில் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பாட்டில் எப்படி இருக்குமோ அது மாதிரி அடிப்பகுதி பெருத்தும் போக போக நுனிப்பகுதி சிறுத்தும் இருப்பதை போலத்தான் அந்த மரத்தினுடைய தோற்றம் வந்து இருக்கும். அப்பேற்பட்ட இந்த மரம் வந்து ஆப்பிரிக்காவினுடைய தாயகம் இந்த மரங்கள். ஆனால் அது அங்கிருந்து நம்முடைய ஆசியா கண்டத்துக்கு வருகிறது. நம்முடைய தமிழகத்திலையும் பல இட சில இடங்கள்ல அந்த மரத்தை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அப்படி ஒரு வித்தியாசமான மரம் தான் வந்து பெருக்க மரம்னு சொல்லக்கூடிய பப்பர புளி மரம். இந்த மரத்தினுடைய அந்த புளிப்பு சுவை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு புளிப்பு சுவையோட இது இருக்கிறத வந்து பார்க்கலாம். இந்த மரத்துக்குன்னு சில மருத்துவ குணங்களும் இருக்கு. இந்த மரத்தினுடைய பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலி வந்து தலையிலாக தொங்கி, அதாவது தூக்குமாட்டி செ செத்தது மாதிரி அது இருக்கும். அதனால் அந்த மரத்துக்கு என்ன பேர் நம்ம ஊரில் சொல்லுவாங்கன்னா எலி செத்த மரம் அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தோவாளை அப்படிங்கிற இடத்துல, அதே மாதிரி நம்முடைய தூத்துக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொற்கை போன்ற இடங்கள்ல இதை வந்து பார்க்கலாம். அதாவது கன்னியாகுமரியில் கோட்டாறு அப்படிங்கிற இடத்துலையும் நம்ம இதை பார்க்கலாம். அதாவது அழிந்து வரக்கூடிய அதிசயமான மரங்கள்ல ஒன்று தான் இந்த பெருக்க மரம்னு சொல்லக்கூடிய பப்பர புளி மரம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.